Welcome to moshi's kiladi kitchen. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஸ்வீட் கார்னை வச்சு டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஈவினிங்கில் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுக்கலான்னு நினச்சிங்கன்னா ஸ்வீட் கார்னை வச்சு டிஃப்ரெண்ட்டான இந்த ஸ்நாக்கை செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்வீட் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு நான் ஒரு ஸ்வீட் கார்னை ரெண்டாக உடச்சி எடுத்திருக்கேங்க. அதை ஸ்டீமரில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். ஸ்டீமர் இல்லைன்னா இட்லி பாத்திரத்தில் கூட வச்சு வேக வச்சுக்கலாங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை ஒரு கத்தி வச்சு குத்தி பாருங்கள், சாஃப்டாக இறங்கணும். இப்போ பாருங்கள், இது எல்லாம் நல்லா சாஃப்டாக இறங்குது. இப்போ இந்த ஸ்வீட் கார்னை தனியாக எடுத்து நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை நல்லா உதுத்து எடுத்துக்கலாங்க. நான் நல்லா ஆற வச்சு உதுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உதுத்த ஸ்வீட் கார்னை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ரொம்ப பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ அரைச்ச இந்த ஸ்வீட் கார்னை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ இதில் வாசனைக்கு ஒரு டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள், 3/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் துருவல் சேர்த்துக்கங்க. இனிப்புக்கு 3/4 கப் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. இனிப்பு வந்து மைல்டாக இருக்கும். இனிப்பு கூடுதலாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு கப்புலேருந்து 1.25 கப்பு வரைக்கும் நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்து இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் 1 கப் அளவுக்கு வறுக்காத பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் வறுத்த மாவு வறுக்காத மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கூடவே 2 பிஞ்ச் போல் உப்பு சேர்த்து ஒரு தடவை இது எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவை இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை லூஸான பதத்துக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. நான் ஒரு அரை கப்பு போல் தண்ணி எடுத்திருக்கேன். அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை லூஸான பதத்துக்கு ரெடி பண்ணியிருக்கேங்க. தண்ணியோட அளவை வந்து நம்ம பர்ஃபெக்டாக சொல்ல முடியாது. நீங்கள் வறுத்த மாவு எடுத்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணியோட அளவு மாறுபடும், அதை பார்த்து பண்ணிக்கோங்க. இப்போ மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம ஸ்வீட் கார்னோட அந்த தோலை எடுத்து வச்சுருக்கோங்க. அந்த தோலை நான் தண்ணியில் நல்லா கழுவிட்டு காய வச்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்க தோலில் நெய்யை நல்லா தடவிருங்க. தடவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இதுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்வீட் கார்னோட தோலில் வச்சு டிஃப்ரெண்ட்டாக இந்த கொழுக்கட்டையை செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. பார்க்குறதுக்குமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மாவை உள்ளே வச்சதுக்கப்புறம் இதை நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க. இது வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக ஒரு டூத்பிக்கை வச்சு நல்லா குத்தி விட்டுருங்க. இந்த மாதிரி குத்திட்டிங்கன்னா கொஞ்சம் கூட பிரிஞ்சு வராதுங்க. இதே மாதிரியே நம்ம மித்த எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்னொன்றும் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ இந்த தோலில் நெய்யை நல்லா தடவிருங்க.
தடவிட்டு இதில் கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை சைட்ஸ் எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு ஒரு டூத்பிக் வச்சு குத்தி விட்டுருங்க. அப்போ உங்களுக்கு கொஞ்சம் கூட பிரிஞ்சு வராமல் இருக்குங்க. இதே மாதிரியே மித்த எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டீமரை நான் ஒரு 10 நிமிஷம் சூடு பண்ணியிருக்கேங்க. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டையை உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு மூடி போட்டுருங்க. மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 15 நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ இந்த கொழுக்கட்டை எல்லாத்தையும் வெளியே எடுத்துடலாங்க. எடுத்துட்டு ஆறுனதுக்கப்புறம் இதை உங்கள் குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுத்து பாருங்கள். எத்தனை சாப்பிட்றாங்கன்னு கணக்கே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு போர் அடிச்சிச்சுன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இது போல் கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்து பாருங்கள். கொழுக்கட்டையே விரும்பாத பிள்ளைங்க கூட இனிமேல் கொழுக்கட்டை வேணும்னு கேட்பாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்போது கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஸ்வீட் ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மோஷிஸ் கில்லாடி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.